அனைவருக்கும் வணக்கம். காரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான சம்பந்த ஜோதிடம். என்னோட வேலை மொழிக்கும் அவனுக்கும் சொந்தமாகிறது. எல்லாவற்றிற்கும் அவனே அவனே என்னை நினைக்க நினைக்க தோன்றுவான். விபூதி நயமானது. நயமான விபூதியில் மலராக தோன்றுகிறான். மலருக்கு வாசனை உள்ளது போல் விபூதிக்கும் என் சொற்களுக்கு வாசனை உண்டு. என் சொற்களுக்கு அவனே வழிகாட்டுகிறான், பலன் தருகிறான். வாழ்க தமிழ் பல்லாண்டு, வளர்க அவனே. என்னும் எழுத்தும் அவனே, தமிழ் சொற்களும் வழிகாட்டும். இந்த எண்கணிதத்தை வைத்துதான் நான் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நம் முன்னோர்கள் எழுதப்பட்டது அனைத்தும் கச்சிதமானது. இப்போது வார்த்தை அடிப்படையில் சொல்லுகின்றேன். ஒற்றுமைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் 3 5 1 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதனுடைய விதி என்பது 5. ஒற்றுமை என்பது ஐந்தாம் இடத்து பலனாகவே வருகின்றது. ஒற்றுமை என்பது பாருங்க, கேளுங்க சார், இந்த ஒற்றுமை ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துல வந்து குந்தி விட்டால் அது ஒற்றுமை ஆகிறது.
அப்போ 9 மணிக்கு தான் 9 மணிக்கு தான் அம்மா அப்புறம் இங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம்.
கொஞ்ச நாளும் பலன் கொடுக்கும். அதிக பலன் கொடுக்காவிட்டாலும் கொஞ்ச நாள் பலன் கொடுக்கக்கூடியதான் ஐந்தாம் இடத்து பலன்.
இல்லைன்னா நம்ம கொஞ்சம் பழைய கடையில் போய் ஏதோ அரிசிரமாக இங்கே வந்து கூட்டிகிட்டு போவோம்.
ஒற்றுமையினுடைய விதியின் 5. அதனால் நல்லதோ கெட்டதோ பலன் வந்து ஓரளவுனாலும் ஒருவருக்கு வந்து ஐந்தாம் இடத்து பலன் இருந்தால் சிறிது நாளும் யோகத்தை தரக்கூடியவராக இருக்கும்.
சரி சரி, ஒரு 9 9 வச்சுக்கலாம்.
அதான் ஐந்தாவது விதி எண் ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது. ஒற்றுமை ஐந்தாம் இடத்து பலன். அடுத்ததாக வேற்றுமை. வேற்றுமைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 6 5 1 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி என்கிறது 8. வேற்றுமைக்கு வந்து 8. அந்த மறைவிட ஸ்தானத்துக்கு வந்து எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. வேற்றுமை பார்ப்பது எட்டாவது விதி எண்ணாகும். அதனால் வந்து ஜாதக பலன் நன்கு ஆண்டோர்கள் வந்து முன்னோர்கள் வந்து ஜோதிட உருவாக்கப்பட்ட காலத்தில் பலன்கள் கச்சிதமாகவே சரியாகவே தொகுத்து ஜாதக அலங்காரம் எழுதப்பட்டு உள்ளார்கள். ஆனால் வேற்றுமையோட விதியின் 8. ஒவ்வொரு மனிதனையும் வேற்றுமையாக பார்ப்பது எட்டாவது விதி என்ன ஆகும். அடுத்ததாக வந்து காட்டாறு. காட்டாருக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 2 1 3 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதனுடைய விதி என்பது 5. காட்டாறுக்கு வந்து விதியின் 5. அந்த காட்டாறு என்பது அது எல்லா பக்கத்துலையும் ஓடும். அதுக்கெல்லாம் அணை கட்டினாலாம் முடியாது. ஆனாலும் வந்து காட்டாறு வந்து நாலா பக்கமும் போகும். காட்டாறுங்கிறது சொல்ல முடியாது. மழைகள் பெஞ்சிட்டு காடுகளால் காடு கரையெல்லாம் நீராக பரவி வரக்கூடியதுதான் காட்டாறு. காட்டாருக்கு வந்து எல்லையே இல்லை. அது எங்கேனாலும் போகும், எந்த பக்கம்னாலும் பள்ளம் இருக்கிற இடத்தெல்லாம் போகும், எங்கெங்கே சரிவாக இருக்கோ அங்கெல்லாம் செல்லும். அதான் காட்டாறு. காட்டாருக்கு வந்து விதியின் 5. காட்டாரெல்லாம் நீங்கள் ஓவியத்தில் பார்த்துருப்பீங்க, பேப்பரில் பார்த்துருப்பீங்க, நேச்சராகவும் நேரடியாகவும் காட்டாறுகளை பார்ப்பது உண்டு. ஆனாலும் வந்து காட்டாருக்கு வந்து எல்லையே இல்லை. அது எங்கே பள்ளம் இருக்குதோ அங்கெல்லாம் போகும். அதான் காட்டாறுடைய விதியின் 5. நீட்டாறு. அடுத்ததாக நீட்டாருக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 7 2 3 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 13. அதோடைய விதி என்பது 4. நீட்டாறு. நீட்டாருக்கு வந்து விதியின் 4. அந்த விதியன் கூறிய கிரகங்கள் கெட்ட கிரகமாக இருந்தாலும் அது அடக்கத்தோடு செல்லக்கூடியது நீட்டாறு. நீட்டாருக்குது ஒரே அளவாக எங்கே கோணமாக இருந்தாலும் அந்த பக்கமெல்லாம் செல்லக்கூடியது தான் நீட்டாறு. நீட்டாருடைய விதியின் 4. அந்த நீட்டாரை ஓடக்கூடிய தண்ணீர் எங்கே இருந்தாலும் அது கடலில் தான் போய் அது சந்திக்கும். ஆனாலும் வந்து நீட்டாறு வந்து விதியின் 4ஆக இருந்தாலும் அதை முறை தவறி போகாது. எங்கோ கரைகள் கட்டப்பட்டதோ உள்ளதோ, இந்த எங்கோ நதிகள் இருக்கோ அந்த நதியிலிருந்தே ஓடி சங்கமிக்கும் இடம் தான் கடல்கள். கடலில் போய் சங்கமிக்கும். அதான் நீட்டாறு. நீட்டாருடைய விதியின் 4. அடுத்ததாக பசலி. பசலிக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் 9 3 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதி என்பது 8. பசலி. பசலியோட விதி எண் 8. பசலி என்பது மறைவிட சாணம். அந்த பசலி என்று சொல்லக்கூடியது அது வந்து அரசாங்க கணக்கு போல் வரும். அரசாங்க கணக்கு தான் பசலி என்பது. வருஷத்துக்கு ஒரு முறை நோட்டு மாற்றுவார்கள். அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், விவோ டிபார்ட்மெண்ட்டுகள் அரசு சம்மந்தப்பட்டதுக்கு பசலியை வந்து குறிப்பிடுவார்கள். அந்த பசலி வந்து 8ஆம் இடத்து பலனாக வருகிறது. அரசாங்க கணக்கில் பசலி ஒரு கணக்கு, பசலி ஆண்டுன்னு பேர். அது அந்த காலத்தில் வந்து பசலி என்பது ஒரு கணக்குக்கு அது சேர்க்கப்பட்டு அது பசலி என்று வைத்துள்ளார்கள். அதோடைய விதி என்பது 8. பசலியோட விதி எண் 8. கொல்லம். அடுத்ததாக கொல்லம். கொல்லத்துக்கு இந்த 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 1 4 7 இல்லை கூட்டாக்கா 15. அதோடைய விதி என்பது 6. அப்போது கொல்லத்துடைய விதி எண் 6. கொல்லத்துக்கு வந்து விதி எண் 6. கொல்லம் பஞ்சாயத்தில் கொல்லம் பசிலி இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அதில் வந்து கொல்லம் வந்து 6வது விதி எண்ணில் வருகிறது. 6ஆம் இடத்து பலனாக வருகிறது. அது ஒரு விரைசானம். கொல்லம் என்பது விரைசானம்.
கொல்லம். அதனுடைய விதி என்பது 6. சாலிய வாகனம். அடுத்ததாக சாலிய வாகனத்துக்கு வந்து 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 5 2 3 1 9 7 இதெல்லாம் கூட்டாக்கா 28. அதனுடைய விதி என்பது 10. விதி என்பது 10 1 தான். ஆனாலும் வந்து ஜாலிய வாகனத்துடைய விதியின் ஒன்றாகிறது. ஜாலிய வாகனம் முதலெழுத்து வருகிறது. அதுதான் ஜாலிய வாகனத்தை தான் முதலையும் காட்டியிருக்காங்க, ஜாலிய வாகனம் ஆண்டு. அந்த சாலிய வாகனம் விதியின் 1 ஒன்றாம் பலனாக வருகிறது. அழகு, நேர்மை எல்லாமே அந்த சாலிய வாகனத்தில் ஆகப்பட்டு உள்ளது. எல்லாமே சாலிய வாகனத்தில் ஆகப்பட்டது தான் எல்லா ஆண்டுகளையுமே. அதனுடைய விதி என்கிறது 1 தான். அடுத்ததாக வந்து கலியுகம். கலியுகத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 5 4 1 7 எல்லாம் கூட்டாக்க 18. அதனுடைய விதி என்பது 9. கலியுகம் என்பது, கலியுகம் வந்து சாதாரண இல்லை. கலியுகத்தில் தான் 9 கிரகமும் கட்டுப்பட்டு வருது. கலியுகத்தில் கலியுகம் எப்படி நினைக்கிறதோ அப்படி தான் அந்த 9 கிரகமும் நினச்சாகணும். அப்போது அந்த 9 கிரகமும் கலியுகத்தை ஆட்டி வச்சு படைக்குது. கலியுகம் என்ன சொல்லுதோ அதுதான் கிரகங்கள் சொல்லும். அப்போது வந்து 9 நவக்கிரகமும் கலியுகத்தில் கட்டுப்பட்டுள்ளது. கலியுகத்திலே என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே அந்த 9 நவக்கிரகமும் கலியுகத்துக்கு வந்து பலன் தரும். ஆனால் வந்து மனுஷனுக்கு பலன் கொடுக்கல. முதல்ல வந்து அந்த கலியுகத்துக்கு வந்து நவக்கிரகம் 9மும் பலன் கொடுக்கப்பட்டு வருது. அது கலியுகம் வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் பலன் கொடுத்து இந்த பிரபஞ்சத்துக்கு பிரளயமோ அழிவோ காற்றோ புயலாலேயோ மழையாலேயோ ஏற்படுத்தும். மனுஷ மக்களால் திராகத்தினால் ரசாயனத்தாலெலாம் அழிவு என்பதையெல்லாம் அந்த கலியுகம் முடிவு செய்து தான் அந்த நவக்கிரகத்தை ஆணையிடுகிறது. அந்த ஆணையிட்ட பின்பு தான் கலியுகம் பார்த்து செய்கிறது தான். இன்றைக்கி வந்து பட்டம் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க? கிரகத்தினால் தூண்டுதல், கிரகங்கள் பார்த்து தூண்டி விடுகிறது. அது மனிதன் தானே செய்கிறான், பட்டம் பதவி உள்ளவர்கள் தானே செய்கிறாங்க. அது போல தான் கலியுகம் செய்கிறது. நவக்கிரக கிரகங்கள் அத்தனையுமே கலியுகத்தில் கொடுக்கப்படுகிறது. அந்த கலியுகம் வந்து அதை உறுதிப்படுத்தி நிலைநாட்டி வைக்கிறது. அழிவையோ ஊக்கப்படுத்துறதோ ஆக்கப்படுத்துகிறதோ எல்லாமே இந்த கலியுகம்தான். ஆனால் கிரகங்கள் கொடுக்கப்பட்டாலும் அதை மனிதன் தான் செய்கிறான். அதுபோல் வந்து கிரகங்கள் கொடுக்கப்படுவதில் கலியுகம்தான் அதை வந்து நடத்தி வைக்கிறது. அதாவது கலியுகத்துடைய விதியின் 9, அது 9 கிரகத்துக்கும் கட்டுப்பட்டது.
அதனால் வந்து ஹிஜரி, அடுத்தது ஹிஜரிக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 2 3 4 இளம் கூட்டினாக்க 9 ஹிஜரி. ஹிஜரிக்கு வந்து விதி எண் 9, அது 9ஆம் படம் பாகிஸ்தானுக்கு வருகிறது. அந்த ஹிஜரி 9ஆம் இடத்து பலனாக வருகின்ற காரணத்தினால் அது பாகிஸ்தான் தான். ஆனால் அதோடைய எழுத்து எல்லாமே ஒரு வித்தியாசமானது தான். அது வந்து சமயத்தில் ஒரு பெரிய பெரிய மகரந்தம் பூ போல் இருக்கும் அது. அதான் ஹிஜரி. ஹிஜரியுடைய விதி எண் 9. அடுத்ததாக வந்து யோகம். யோகத்துக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 7 1 7 இளம் கூட்டினாக 15. அதோடைய விதி என்பது 6. அப்போது யோகத்துடைய விதி எண் 3. அதில் வந்து யோகத்தை வந்து 3 விதமாக இருக்கிறது. ஒன்று மரண யோகம், ஒன்று அமர் யோகம், ஒன்று சித்தி யோகம். அதுதான் அந்த யோகம் 3 வகையாக குறிப்பிடப்பட்டு வருகிறது. அது அதனுடைய விதி என்பது 6. யோகமும் உடனே வேலை செய்யாது. அந்த 9ஆம் விதி எண்ணில் எல்லாம் கேட்டு தான் முடிவு செய்து தான் அந்த மரண யோகம், சித்தி யோகம், அமிர்த யோகம்லாம் நடக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் யோகம், ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கிழமையை நாடியே வருகிறது. அதுதான் யோகம். யோகத்துடைய விதியின் 6. இப்போது இந்த கணக்கு பிரகாரம் நான் சொல்லப்பட்டு வருவது எல்லாமே அனைத்தும் என்னோட வேலை மொழிக்கும் அவனுக்கும் சொந்தமாகிறது. எல்லாவற்றிற்கும் அவனே அவனே என்னை நினைக்க தோன்றுவான். விபூதி நயமானது, நயமான விபூதி மலராக தோன்றுகிறான். மலருக்கு வாசனை உள்ளது போல் விபூதிக்கும் என் சொற்களுக்கும் வாசனை உண்டு. என் சொற்களுக்கு அவனே வழிகாட்டுகிறான், பலன் தருகிறான். வாழ்க தமிழ் பல்லாண்டு, வளர்க அவனே, என்னும் எழுத்தும் அவனே தமிழ் சொற்களுக்கும் வழிகாட்டும். நன்றி, வணக்கம்.